Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, பரிவு. மகன் இறந்துட்டாரு. மருமகளோட சொந்த பந்தங்கள் வந்து இந்த பெரியவரையே பேசுறது இந்த பெரியவருக்கு ரொம்பவே வருத்தத்தை கொடுத்துருக்கு. ஆனால் கடைசியில் மருமகள் சாரதா சொன்ன வார்த்தைகள் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. என்ன கதை கேட்போமா? பரிவு. இந்த கிழம் இருக்கு, அந்த மொட்டு போயிருச்சே. ஹால் முழுவதும் கசகசவென்று பேச்சு. சாரதா ஓரமாக சுருண்டிருந்தாள். பெரியவர் வாசல் ஓரமாய் ஈசி சாரில் சாய்ந்திருந்தார். வார்த்தைகள் நெஞ்சில் தைத்தது. ஈசி சார் அவர் மகன் மோகன் வாங்கி தந்தது. அவன்தான் வெறும் உடலாய் ஹாலில் கண்ணாடி பெட்டியில் இருக்கிறான். பெரியவரின் ஒரே மகன். அவரின் மனைவி போன பிறகு அவன்தான் அதே அளவு அன்பும் பரிவுமாய் அவரிடம் இருந்தான். அப்பா சாப்பிட்டியா? காப்பி குடிச்சியா? ராத்திரி நல்லா தூங்குனியா என்று அக்கறையாய் விசாரிப்பான். அப்பாவுக்கு சாப்பாடு போட்டியா என்று சாரதாவிடம் அடிக்கடி கேட்பான். சாரதாவும் நல்ல பெண்தான். அவரிடம் கலகலவென்று பேசமாட்டாள் என்றாலும் நேரத்துக்கு சாப்பாடு காப்பி கிடைக்கும். மோகன் செய்யும் எதற்கும் தடங்கல் சொல்ல மாட்டான். சாப்பாடு, தங்க இடம், அருகில் மகன், ஒரே பேரன், ஆதரவு இருக்கு என்று பெரியவரும் எதுவும் பேச மாட்டார். இப்போது அந்த ஆதரவு போய்விட்டது. நேற்று பைக்கில் போன மோகன் மீது டேங்கர் லாரி மோதி அதே இடத்தில் அவன் மரணம். குடும்பத்தின் முழு நிம்மதி மகிழ்ச்சியை பறித்து கொண்டு போய்விட்டன. ஆறு வயதில் ஒரு பையன். பெரியவருக்குள் ஒரு பயம் வந்தது. உடல் நடுங்கியது. அவர் ஈசு சாரை விட்டு எழுந்திருக்கவில்லை. காப்பி வந்தது எல்லோருக்கும். குடித்தார்கள். இவருக்கு வரவில்லை. அங்காங்கே சாரதாவின் குடும்பத்தினர் கூட்டமாக அமர்ந்திருந்தனர். வர்றவங்க எல்லாம் வந்தாச்சா? குரல் கேட்டது. பெரியவர் வேகமாக எழுந்து தள்ளாடி பெட்டிக்கருகில் வந்தார். கண்மூடி படுத்திருந்த மகனை பார்க்கையில் நெஞ்சுக்குழி நடுங்கியது. மகனே, உனக்கு என்னடா அவசரம்? நான் இருக்க நீ ஏன் போனாய்? பழுத்த இலை உதிர்வதுதானே இயல்பு. மலரும் மொட்டு நீ ஏன் போனாய்? முப்பத்தி ரெண்டு வயசு போகக்கூடிய வயசா? கண்ணீர் திரண்டு விழுந்தது. வந்து தன் இடத்தில் சாய்ந்தார். கண்ணீர் மட்டும் வழிந்தது. எய்ம் எண்பது வயது கிழமெல்லாம் இருக்கு. முப்பது வயது அவனை கொண்டு போயிருச்சு கடவுள். யமனுக்கு கண்ணில்லை. சாரதாவை பார்த்தா வயிறு எரியுது. இந்த கிழத்தை சாரதா தான் தாங்கணும். அதுக்கென்ன, நாளைக்கு சாரதாவையும் முழுங்கிட்டு அது உட்கார்ந்திருக்கும். அவருக்கு காப்பி கொடுத்தீங்களா? யாரோ ஒருத்தர். கொடுங்க கொடுங்க, புள்ளைய முழுங்கினது ஜீரணமாகட்டும். வார்த்தைகள் வார்த்தைகள். அதுதான் எத்தனை பெரிய ஏ எரி நெருப்பாய் சுட்டு பொசுக்குகிறது. அந்த நெருப்பின் வீரியம் தாழாமல் உடம்பு நடுங்குகிறது. அதிலேயே விழுந்து தானும் எரிந்து விடலாமா என்பது போல். வீடு சொந்த வீடு தானே? ஆமாம். நாற்பது லட்சம் இருக்கும். மோகன் கட்டின வீடு தானே? ஆமாம். அப்போ சாரதாவுக்கு தான் சேரும். ஆனால் கிராமத்தில் இருந்த தன் வீட்டை விற்றுதான் இந்த இடத்தை வாங்கி கொடுத்தார் பெரியவர். அவருக்கு விவசாயம்தான். மோகன் படிக்க வீடு நிலம் என்று எல்லாம் விற்று பணம் கொடுத்து அரசு வேலையும் வாங்கி கொடுத்தார். எனக்காக தானே சொத்து எல்லாம் வித்தீங்க, என் கூடவே வந்துடுங்க என்று மோகன் இங்கு கூட்டி வந்து விட்டான். உத்தமமான பிள்ளை. அன்பை தவிர வேறு எதையும் அவர்களிடம் காட்டியதில்லை. அவரின் மனைவி சாகும்போது அவனிடம் ஒரே வார்த்தை தான் பேசினாள், அப்பாவை பார்த்துக்க.
அந்த வார்த்தையை அவனின் இறுதி நேரம் வரை நினைவில் வைத்திருந்தான். அப்பா, உனக்கு சாயந்தரம் வரும்போது பழங்கள் வாங்கிட்டு வரேன், பழங்கள் சாப்பிடுப்பா. டே, எனக்கு முறுக்கு வேணும்டா. அப்பா, நீ அதிகம் எண்ணெய் சாப்பிட்ற கூடாது. தாத்தா, நான் உனக்கு வாங்கி தரேன். பேரன் மோகன் அடிபட்டு கிடந்தபோது அவனை சுற்றி முறுக்கு பாக்கெட், வறுத்த பொரி பாக்கெட் இருந்ததாம். எது சொன்னாலும் ஒரு சிரிப்பு தான் அவனிடம். சில சமயம் டேய் தகப்பா என்பான், என்ன பெரியவரே என்பான், ஹலோ நித்யானந்தம் என்று என்று பெயர் சொல்லி அழைப்பான். தினமும் ஆபீஸ் கிளம்பும்போது தகப்பா போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு தான் போவான். இரவு வரும்போது ஏதேனும் வாங்கி கொடுத்துவிட்டு, என்ன நித்தி சாப்பிட்டியா, என்ன செஞ்ச இன்னைக்கு என்று உட்கார்ந்து பேசிவிட்டு தான் போவான். அவர் கொடுத்த உடல் படிப்பு தான் இன்னைக்கு என்னை அரசு வேலையில் உட்கார வச்சிருக்கு. அவர் கடமை அது. அதே போல் என் கடமை அவரின் இறுதி காலத்தில் நான் அவரிடம் அன்பும் அனுசரணையுமா இருக்கிறது. வாழ்க்கைங்கிறது அன்பை கொடுத்து வாங்குவதுதான் என்பான். இப்படி போகத்தான் அன்பை அள்ளி வழங்கினாயா? பெரியவரின் உள்ளம் குலுங்கியது. மாமா, இப்படி போயிட்டானே மோகன், எண்பது வயசுக்கு நீங்க இருக்கீங்க, அவனை வாரிக்கிட்டு போயிருச்சே தெய்வம். ஒரு கிராமத்து உறவு அவர் கையை பிடித்து புலம்பியது. பேச தெரியாமல் பேசும் சிலரின் வார்த்தைகள்தான் மரணத்தை விட கொடுமையாய் இருக்கிறது. சாரதாவை சமாதானப்படுத்த அவர்கள் பெரியவரை நோகடித்தார்கள். அவன் வேலை கருணை அடிப்படையில் சாரதாவுக்கு கிடைக்கும். ஆமாம், இவளும் பிளஸ் டூ ஆச்சே, ஏதோ இழப்பீடு இன்சூரன்ஸ் எல்லாம் முப்பது லட்சத்துக்கு பக்கமா வருமாம். நாங்க அவளை எங்க கூட கூட்டிட்டு போக போறோம். இனி அவளுக்கு இங்கு என்ன இருக்கு? பெரியவரை என்ன செய்ய போறீங்க? ஏதேனும் ஹோம்ல தான் விடணும். அவளுக்கு இனி என்ன தலையெழுத்து? ஹாலில் மோகனை போட்டுவிட்டு பேசிக் கொண்டிருந்தது. பெரியவர் எழுந்து பின்பக்கம் வந்தார். மோகன் அவருக்கு என்று அங்கு ஒரு சின்ன இடம் விட்டிருந்தான். நீ விவசாயம் பார்த்தால் சும்மா இருக்க முடியாது, ஏதாவது தோட்டம் போட்டுக்கோ என்றிருந்தான். பாகல், பூசணிக்காய், தக்காளி, கத்திரிக்காய் என்று செடிகள் வளர்ந்து காய் பிடித்திருந்தது. ஹக்! பெரியவருக்கு துக்கம் பீறிட்டு வந்தது. ஒரு செடியை கட்டிப்பிடித்து கொண்டு கதறி அழுதார். பொங்கி பொங்கி உயிர்கரையா கதறினார். இந்த இடத்திலேயே தானும் போய்விட்டால் நல்லது என்று நினைத்தார். முன்பக்கம் மோகனை எடுத்து போனார்கள். வந்து வீட்டை கழுவி சாப்பாடு போட்டார்கள். பெரியவரை யாரும் தேடவில்லை. அவர் பின்பக்கம் செடிக்கருகில் அப்படியே தன் நினைவின்றி அமர்ந்திருந்தார். தாத்தா! பேரனின் குரல். இங்கேயா இருக்க? அருகில் வந்தான். உள்ளவா தாத்தா. அவன் கையை பிடித்து இழுத்து போனான். காப்பி குடிச்சியா? இல்ல கண்ணு. சாப்பிட்டியா என்று கேட்டதுக்கு தலையை இல்லை என்று ஆட்டினார். அதே நேரம் சாரதா என்று அலறியபடி ஒரு நடுத்தர வயது பெண்மணி ஓடி வந்தார். அப்படியே சாரதாவை கட்டி கொண்டு அலறினாள். உனக்கு ஏண்டி இந்த தலையெழுத்து? அவனுக்கு போகிற வயசா? பழுத்த இலை இருக்க முதிராத மொட்டு அவனை அள்ளிக்கிட்டு போயிருச்சே. அவள் யாரை சொல்கிறாள் என்று தெரிந்தது. அதற்குள் சாரதாவை சுற்றி அவள் குடும்பம் ஆள் ஆளுக்கு பேச ஆரம்பித்தது. ஆறுதல் சொல்கிறோம் என்ற போர்வையில் எண்பது வயது பெரியவர் இருக்கிறார் என்று வார்த்தைகளை நெருப்பாக உதிர்த்தது. சாரதா விருட்டென்று எழுந்து விரிந்த கூந்தலை முடித்து கொண்டாள். கொஞ்சம் நிறுத்துறீங்களா? சீறினாள்.
என்ன சொல்லிட்டோம் இப்போ? யார் எப்போ சாகிறதுன்னு முடிவு பண்ண வேண்டியது நாம இல்லை, அது கடவுளோட முடிவு. அப்படி பார்த்தா மோகனை விடவும் நீங்களும் வயசுல பெரியவங்க தானே. ஏய் என்னடி பேசுற? போதுமா, எனக்கு அனுசரணையா பேசுறேன்னு ஒரு நொந்த மனுஷரை இன்னும் நோகடிக்காதீங்க. மனுஷனுக்கு மனுஷன் பரிவு தான் காட்டணும். இப்போ அவருக்கு அதான் முக்கியம். பாருமா, நான் எங்க மாமனார் கூட தான் இருப்பேன். அவர் மகன் இடத்துல நான் இருந்து அவரை கவ கவனிச்சுப்பேன். நான் இன்னைக்கு எப்படி இருக்கேனோ அப்படிதான் நாளைக்கு என் மகன் கி என்கிட்ட இருப்பான். வந்த வேலை முடிஞ்சதில்ல, கிளம்புங்க. சாரதா எழுந்தாள். ஒரு தட்டில் சோறு போட்டு கொண்டு வந்து பெரியவரிடம் நீட்டினாள். மாமா சாப்பிடுங்க என்றாள். பெரியவர் தட்டை வாங்காமல் ஆனந்தமாக அழுது கொண்டிருந்தார். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இது நிறைய சாவு வீட்டுக்கு போன இடத்துல இந்த மாதிரி வார்த்தைகளை நம்மளே கேட்டிருப்போம். அதாவது மகன் போய் அப்பா இருந்தாவோ மகள் போய் அம்மா இருந்தாவோ இந்த வார்த்தைகள் தான் வரும். வயசானதுங்கள்லாம் இருக்குது, இந்த சின்ன வயசை கடவுள் கூட்டிகிட்டு போயிட்டாரே, இந்த கடவுளுக்கு கண்ணே இல்லையா, ஏன் இவங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு என்ன அப்படின்னு நிறைய பேர் பேசி நம்மளே காது பட கேட்டிருப்போம். எவ்வளோ மகன்கள் வந்து அப்பாவை கவனிக்காம அப்படி அப்படியே விட்டுடுறாங்க. ஆனால் இந்த மகன் அவங்க அப்பாவை விழுந்து விழுந்து கவனிச்சிருக்காரு. அப்போ அந்த அப்பாவுக்கு எப்படி வலிக்கும்? அதுவும் இந்த மாதிரி நேரத்தில் அவருக்கு ஆதரவு கொடுக்காம இந்த மாதிரி தேள் கொட்டுற மாதிரி கொட்டுற சொந்த பந்தங்கள் தேவையா? ஆனால் கடைசியில் இந்த மருமக சாரதா பேசுனது ரொம்பவே பிடிச்சிருந்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.